அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம். முதல் தந்திரம் இளமை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று எழுபத்து ஏழு. தினமும் ஏறுகிறது நம் வயசு. கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்தெரு தாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியனுலகோரே. கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்தெரு தாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியனுலகோரே. பாடலின் விளக்கம். இந்த உலகம் மிகவும் வியப்பானது. கிழக்கு திசையில் தோன்றும் சூரியன் மாலையில் மேற்கே மறையும் போது நமக்கு ஒரு நாள் வயசு அதிகமாகிவிட்டது என்பதை நாம் உணர்வதில்லை. இதை உணராத நாம் கண்ணிருந்தும் குருடராக இருக்கிறோம். இளங்கன்று ஒன்று வெகு சீக்கிரம் வளர்ந்து எருதாகி பிறகு தளர்ந்து விடுவதை பார்க்கிறோம். இதை பார்த்தும் நம் இளமை நிலையில்லாதது என்பதை நாம் உணர்வதில்லை. திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும் இதுவரை